Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு வாக்குச்சாவடி முகவர்கள் தேர்தல் சமயத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும், வாக்காளர்களிடம் எப்படி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்றும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விழுப்புரம் தொகுதியிலும் சிதம்பரம் தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுமார் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என தெரிவித்தார். மேலும் இந்த நேரத்தில் நமக்கு மிகவும் சவாலான தேர்தல் என கூறிய அவர், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த தலித், கிறிஸ்துவ, இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் இதுவும் மிகவும் சவாலான தேர்தல் என்று கூறினார். எனவே இதை எதிர்கொள்ள நாம் அனைவரும் ஒன்று திரண்டு பாடுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இன்றைய நிகழ்வுகள் சிறுபான்மை சமூகத்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தொகுதியில் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதாக இருந்தது. இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கு பிறகு இன்றைக்கு தொகுதி முழுவதும் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நம்முடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை அழைத்து அவர்களோடு உரையாடி சிதம்பரம் தொகுதியில் மட்டுமல்ல விழுப்புரம் தொகுதியிலும் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான் இங்கே வேட்பாளராக இருக்கிறார் என்பதை மனதிலே கொண்டு இந்த தொகுதியிலே நாம் களப்பணியாற்ற வேண்டும் என்பதை எடுத்து கூறியிருக்கிறோம். இன்றைய பரப்புரையும் இந்த சந்திப்பும் கலந்துரையாடலும் மிகப்பெரிய நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கின்றன. தோழர்களுடைய உற்சாகம் இந்த தொகுதியிலே சுமார் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெறுவோம் என்பதை எடுத்து காட்டுவதாக இருக்கிறது.